எப்படி வாழ போறேன் நானே நானே.
அப்பா அப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே.
அப்பா அப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க பஞ்சம் இல்ல, கட்டிக்க துணியும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த குணபுரி நாட்டில் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன். என் பேர் மாணிக்கன்னு வாங்க. ஏன்னா என் மொண்டாட்டி இருக்கிற சனின்னு எப்போ கூட்டாந்தோன்னா அன்றைக்கிலேருந்து எனக்கு தலைவலி தான்பா. என்ன பண்ணுறதுனே தெரியல. வேலைக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் கஞ்சத்தை அந்த பாடு கிடையாது. அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கிறியாண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ பரு தம்பியா நல்லா இருக்கிறியா?
அண்ணா வணக்கண்ணா.
என்ன காமன் சோறு மேலே உட்கார வச்சுக்கிறாங்க?
எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்கண்ணா.
ஐயோ ஐயோ அண்ணா, தம்பி தான் என் தம்பி.
ஏம்பா தம்பி அவரா இவ்வளவு நாளா சொல்றது இல்ல எனக்கு.
கூட போட்டு தம்பிங்க.
ஏம்பா ஏன் சொல்றது இல்ல?
அண்ணா அவரோட தம்பி நான் சொல்றதுக்கு காரணம் இருக்குண்ணா, அது அப்புறமா சொல்றேன்.
ஆ என்ன? ஆ ஆ ஆ
ஆனா என் கல்யாணம் ஆச்சு பாரியா, அதுல பாதி வேலை என் தம்பி தான்.
ஏம்பா தம்பின்ற அவர் தான் கூட இருந்து செய்யணும்.
என்ன வேணா ஏன் கேக்குறியா?
என்ன செய்தாரு?
அந்த தாம்புல போய் போறது என் தம்பி தான் மொத்த கூட்டம் பாரு.
அடடா, என்ன பொள்ளாச்சி தாங்க போட்டு கொடுத்தாரா?
பொள்ளாச்சி தேங்காய் கம்மிருங்க.
ஆ
பொள்ளாச்சி தேங்காய் போய் கேரளம் விலை பேசா ஊறப்பட்டு ரேட்டு சொல்றான்.
ஆ
அதனால தேங்காய் போடல. வேற என்ன போட்டு கேக்குறியா?
என்ன போட்டு கொடுத்தாருப்பா?
சாத்துக்குடி சாத்துக்குடி பழம் அது போடலாம்னு சொல்லிட்டு சொன்னா சாத்துக்குடி போட்டா கிலோ கணக்கில் விற்கிறான், ஊறப்பட்டு ரேட்டு சொல்றான்.
சாத்துக்குடியா போட்டு கொடுத்தாரு. ஆ
ஏய்
ஆனா சாத்துக்குடி போடுறதுக்கு பதில் கிச்சடிக்காவை போட்டு கொடுத்துட்டு இருக்கிறான்பா.
சரியான ஆள்பா. ஏம்பா தாம்பளை பையனை கிச்சடியா போட்டு கொடுப்பா.
போயிச்சு கோழியோ
அண்ணா இதுல என்னண்ணா தப்பு இருக்கு?
ஆ என்ன
கிச்சிலியா போட்டு கொடுத்தோம்னா வீட்டுல போயிட்டு எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட போறாங்க.
ஊருக்கு போட்டு சாப்பிட மாட்டாங்க. கூட வேற சரக்கு வச்சு ஐயோ ஐயோ சரக்கு வர 40 பார்த்துட்டுலே எப்பா என்ன ஒரு 140 ரூபா தான் கொடுங்கப்பா, 140 ரூபாய் கொடுங்கப்பா.
உங்க தம்பி என்ன கேள்ப்போ?
தம்பி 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 கோச்சிக்காரப்பா, ஒரு 140 ரூபா கொடு சாமி. 140 ரூபா சரக்கு 40 இல்லை, அதனால 140 ரூபா ப்ளீஸ்.
140 அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீதான் என்ன திட்டணும் இல்லை?
சரி சரி, நான் இது மன்னிச்சுக்கோ, எனக்கு கோவப்படாது.
ஆ அண்ணி வர்றாங்களா?
கொடு கொடு, 140 ரூபா கொடு. ஆ வராங்க, அண்ணி வராங்க, அவங்க கிட்ட வாங்கிக்கோ.
அண்ணிட்டு வாங்கிட்டா 140 ரூபா இது பாரு.
ஆ வாங்கிக்கோ. ஆ ஐயோ 100 ரூபாய் தாங்கதா?
ஆ
இன்னும் 40 ரூபா வேணுமா? 40 வேறு குடு குடு சீக்கிரம் டக்குனு எப்படி டைம் இல்லை.
145 ரூபாவா?
ஆ 140 ரூபா.
145 ரூபாவா?
ஆ 45 வேறு வரும். 200 ரூபா அது போதும். ஏன்னா 5 ரூபாய் சொச்சு இங்குது. பாட்டிலோட ரேட்டு என்னவோ ஒயின் ஷாப்பில் 140 தான்.
ஆ
அந்த அட்டை பெட்டிலேருந்து எடுத்து கொடுத்தா ஆமா தாலியாக இருக்கா 5 ரூபா. ஏன் மாடாடி போய் தாலி அறுத்து போய் வைக்குது 5 ரூபா. அதனால தான் சொல்கிறேன் பார் வாங்கின்னு போகிறேன். ஆ என் மொண்டாட்டி வந்தாலும் அவகிட்ட வாங்கிக்கா.
அண்ணா நீ கவலைப்படாதண்ணா.
அண்ணி 1 ரூபா போரு. என்ன?
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் பார்த்து சொல்லி அனுப்புறேண்ணா.
ஆ அதான் ஓ, அண்ணி யாருக்கு சமம்?
ஏன்னா தப்பா நினைக்கிற?
ஆ, அம்மாவுக்கு சமம் இல்லை, யாருக்கு சமம்?
அண்ணி அம்மாவுக்கு சமனா? அம்மா யாருக்கு சமம்? தெய்வத்துக்கு சமனா?
அப்படியே அப்படி தெய்வத்தை பார்த்து அனுப்புறேன்னு சொல்லலாமா? சொல்லு, பார்த்து அனுப்புன்னு சொல்லலாமா?
இதுக்கு தான் நான் கல்யாணத்துலேருந்து வீட்டு பக்கமே வராமல் இருக்கிறேன்.
நீ வராதான் நான் தயவு செய்து வராது.
நான் அவரோட தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
என்ன காரணம்?
எனக்கு பார்த்து பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணினாருண்ணா.
ம், ஏன் நீ கத்திமா இருப்ப?
ஆ அடடா
இப்போ நான் கத்தி கத்தின்னு தான் அனுபவிச்சுங்கிறது தெரியலையா?
நான் எதனா தப்பா நினைச்சேனா?
பார்க்கும்போது நான் என்ன தப்பா நினைக்க மாட்டேப்பா. நீ வெடி பார்த்து அனுப்புற சொல்ற, அதிகமாக இல்லை சொல்றது பார்க்குறது என்ன நினைப்பாங்க? ஒரு அண்ணி போய் பார்த்து அனுப்புறேன்னு கேவலம் பேச மாட்டாங்க. ஐயா ஐயா, கோவம் உம்மால அடிச்சு தூக்கி காவலக்கார அடிச்சு வந்துட்டு பாரு.
ஐயா என்ன ஒருத்தா?
என் மொண்டாட்டியா மொத்த காவலை பப்பரப்பரான்ங்கிறா பாரு.
ஆ
ஆ, கோவம்னா கோவம் தெரியுமா எனக்கு? ஆ
அண்ணி அடிச்சு போட்டு வந்துட்டாருண்ணா அவரு.
ம்,
ஆஹா ஆ
அங்கே யாருமே இல்லைண்ணா.
ஆமாம் ஆமாம்.
நான் தானே பார்த்தேன்.
ம்,
போயிட்டு அண்ணி தூக்கின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டு மாத்திரை போட்டு குளுக்கோஸ் போட்டு இட்டுன்னு ஆட்டோவில் இட்டுன்னு வந்து நான் வீட்டில் விட்டு வந்தேண்ணா.
ஆ ஆமாம். ம், ஆ, ஆம்பளை வண்டியில் போய் எவனா வீந்தானா தூக்கி காப்பாற்றிமே விட்றது கிடையாது.
ஆ
ஆ
பொம்பளை அண்ணா வீந்தா தான் அவன் முதல்ல தூக்கி போட்டு எதுவுமே ஹாஸ்பிட்டலுக்கு சாக்குறது. எனக்கு கோவம் என்ன தெரியுமா?
என்ன?
ராமசாமி பொண்டாட்டி ஏறிக்குது, முன்சாமி பொண்டாட்டி ஏறிக்குது, நான் கோவிந்தசாமி பொண்டாட்டி ஏறிக்குது, இன்னும் என் பொண்டாட்டி ஏறலடா.
ஆ ஆ என்ன யாருல?
ஆ, அந்த ரேஷன் கடையில் 1000 ரூபாய் தெரியுமா?
ஆஹா
எம்மா கோவம் வரும். அந்த கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது என் குடும்பம் லட்சணம்.
என்னடா? ஆஹா
ஆ, பின்ன என்ன பண்ண? என்னடா குடும்பத்தாலும் சரிந்தா தானே கரெக்டாக போடுவோம் மாதம் மாதம். எம்மா கோவம் வரும் நம்மளுக்கு, கடுப்பு ஏற்றிக்கணும்.
உண்மைதான்பா.
உனக்கு ஏச்சாப்பா?
எனக்கு கூட ஏறலண்ணா.
ஏன் ஏறல?
என் குடும்பம் சரியில்லைண்ணா.
உன் குடும்பம் சரியில்லையா?
ஆமாண்ணா.
அட கடவுளே. சரி விடு, எல்லாம் வச்சுக்கிறியா நீ?
என்ன வச்சுருந்தீங்க?
ஆதார் கார்டு இருக்குதா? ஓட்டு ஐடி இருக்குதா? வச்சுக்கிறியா இல்லையா?
இல்லைண்ணா.
ஆடப்பா, இல்லைன்னா நீ ஒரு ரூபா கூட வாங்க முடியாது. நீ சத்தியமாக சொல்கிறேன். யோ, பேன் கார்டு நான் எடுத்து வச்சுக்கிறியா?
இல்லைண்ணா.
பேன் கார்டு என்ன ஐடியா நான் சொல்கிறேன்.
எனக்காண்ணா?
ஆமாம், பேன் கார்டு எடுப்பது எப்படி நான் கற்றுத்தரேன்.
சரிண்ணா. ஆ என்கிட்ட சொல்கிறது இல்லைண்ணா அது.
அதை சொல்கிறேன் கேளு. நேராக வீட்டுக்கு போறியா?
சரி.
வீட்டுக்கு போயிட்டு சீலிங்கில் பேன் இருக்கும், ஒரு கவுரு இல்லை புடவை எடுத்து மாற்றிக்கோ.
ஆ சரி.
மாற்றிக்கின்னு தொங்கு, அப்படியே டக்குன்னு பேன் கார்டு வந்துடும்.
ஆ அது வாதிரிக்கிட்ட சொல்லணுண்ணா.
ஆ, அதான் பேன் கார்டு.
சரிண்ணா.
சரியா தம்பியா?
ஆ நீ தான் என்ன பேனில் தொங்க சொல்லிட்டு இல்லை?
அண்ணி வருவா. சரியா கோச்சிக்காதா?
ஆ ஆ ஆ அதான் நான் சொல்லிட்டேனே, நான் பார்த்து அனுபவிக்கிறேன்.
அண்ணி வந்தாங்களா பாறை மேலே பத்துங்கிறா, வந்தாங்கன்னா சொல்லி அனுப்புறியா?
நீ கவலையப்படாதண்ணா.
ஆ, பார்த்து அனுப்பிக்கிறியா?
ஆ
ஆ, வரட்டும். ஓ மரகதம்,
சங்கு
மொத்தம் 6 மணி சங்கு பிடிக்குதா?
வர பக்கத்திலே
ஆலமர பக்கத்திலே, ஆலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா, ஆறு போன பின்னே நானும் காடு பக்குதையா, ஆறு போன பின்னே நானும் காடு பக்குதையா. அப்பங்காரன் திட்டினாலோ அத்தகாரி திட்டினாலோ, அப்பங்காரன் திட்டினாலோ அத்தகாரி திட்டினாலோ, எதையுமே கண்டு காதையா நீ ராசாவி, உண்மையில உசுறு இருக்குதையா, நீ ராசாவி உண்மையில உசுறு இருக்குதையா.
ஆலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா.
மாங்கா மரத்திலையோ தேங்காய் ரெண்டு காய்க்குதையா, தேங்காய் மரத்திலையோ மாங்காய் ரெண்டு காய்க்குதையா, உலகம் இப்ப மாறி போச்சையா, ஈ ராசாவி உலகம் இப்ப மாறி போச்சையா. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மாணிக்க மொண்டாட்டி மரகதம். என் வீட்டுக்காரர் காலையில வந்தாரு, போன மனசு இன்னும் வீட்டு வந்து சேரல. எங்க தான் போறாரு என்னதான் செய்யறாரு ஒண்ணுமே புரியல. ஏன்னா என் வீட்டுக்காரர் பாத்தீங்களாமா? பாத்தியா? ஓ மேல கீரை
மேல கீரை வெறியா? யார் என்ன கூப்பிடுறது?
கத்திரிக்காய் வர புளியங்காய் வர.
அட எங்க அண்ணி.
ஆமா, வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணி வணக்கம் அண்ணி. நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா?
ஏதோ உங்க புண்ணியத்தில் உங்க தேவையில்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
உங்க புண்ணியத்துல உங்க தேவையில தான் நான் நல்லா இருக்கிறேன்.
அதெல்லாம் எங்க வேணாம், அப்புறம் அண்ணனுக்கு தெரிஞ்ச பிரச்சனை வந்துடும்.
ஏன் அதெல்லாம் எதுவும் வராது.
ஆ
என் புருஷனை பாத்தீங்களா, மச்சானை பாத்தீங்களா, மாமனை பாத்தீங்களா, ஆத்துக்கார பாத்தீங்களா, ஆம்பியார பாத்தீங்களா, என் வீட்டுக்காரரை பாத்தீங்களா?
அத்தனை பிரச்சனை உங்களுக்கு.
ஏன்னா ஒரு மச்சனை மாதிரியா பேசுறேன்.
நீங்க ஒரு அண்ணி மாதிரியே பேசுறீங்க.
என் வீட்டுக்காரர் செல்லமா பாசமா எனக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படியெல்லாம் நான் கூப்பிடுவேன். வித விதமா ரகரகமா ஆசையா அன்பா
ஆசையா?
எத்தனை பேர் என்ன சொன்னாங்க?
ஆமா, எல்லாம் ஒண்ணுதானே.
எல்லாம் ஒண்ணுதான்.
அப்படியா அண்ணி?
ஆமா ஆமா.
கல்யாணம் ஆன பிறகு அண்ணன் இன்னைக்கு தான் நீ என்கிட்ட பேசினாரு.
அவர் தான் உன் மேல கோபத்துல இருக்கிறாரு.
ஏன்
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம லவ் பண்ண விஷயம் தெரிஞ்சிருச்சு அவருக்கு.
அந்த கதெல்லாம் வேணாம் அண்ணி, அப்புறம் குடும்பத்தில் சண்டை வந்து பிரிஞ்சிட்டு போறீங்க. என்ன பம்பா பம்பா போட போகுது.
சண்டை வராது, சண்டெல்லாம் வராது.
ஆ
உங்க அண்ணனை பாத்தியா?
பார்த்தா நீ கல்யாணம் ஆன பிறகு இன்னைக்கு தான் என்கிட்ட பேசினாரு.
என்ன பேசுனாரு?
பேசணும்னு ரூபாய் கேட்குறாரு.
ரூபாவா?
ஆ சரக்கு சாப்பிட்றது.
ஏன் எதுக்கு சரக்கு சாப்பிடவா?
ஆ நான் கொடுக்காம நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டேன்.
நீ கொடுத்தியா? அதான பார்த்தேன்.
ஆனால் 140 ரூபாய் கேட்டார், 145 ரூபாய் கேட்டாரு. ஆனால் நான் 145 ரூபா கொடுக்கவே இல்லை.
வேற ஏன் கொடுத்தேன்?
140 ரூபா கொடுத்தேன்
எது கொடுத்தேன்? யார் வச்சு கொடுத்தேன்?
சரக்கு சாப்பிடு.
யார் எனக்கு கொடுத்தேன்? ஏன் கொடுக்குறேன்? எதுக்காக கொடுக்குறேன்? அந்த பணம் கேட்டா நீ பணம் கொடுக்குறேன். பணம் போயிடாத, அம்மா வாய கொடுப்பா, பணம் பார்க்காத, அப்பாக்காக பொண்டாட்டினா இல்ல என்ன ஒரு வாரத்துக்காகிறதுல பணம் கொடுக்குறவங்க 1000 இரு 10,000 20,000 அப்படி கடன் கொடுக்கணும். 140 ரூபாய் யாரு கேட்டு கொடுத்தேன்? யார் வச்சு கொடுத்தேன்? ஏன் கொடுக்குற?
அப்போ கொடுக்க மாட்டியா?
என்ன செய்யறது?
அண்ணன் தான் சொன்னாரு, தம்பி தம்பி அண்ணி வருவா, அண்ணிக்கிட்ட வாங்கிக்கடா அப்படின்னு சொன்னாரு.
என்ன பண்றது? இப்படியே தான் ஊறப்பட்ட இடத்துல கடன் வாங்கி வச்சிடுறேன். பொண்டாட்டி அறுக்கிறதாக்குது. எதனா வேலை இருந்தா சொல்லி செய்து கைதுக்கலாம்.
இப்போ ஏன் போக போடுறாரு? வேலை செய்வேன்யா
நல்லா செய்வனே.
அண்ணியா?
கைடு காட்டு வேலை எதனா சொல்லு, நான் 140 ரூபாய்க்கு வேலை செஞ்சு விட்டு வரேன்.
40 ஏக்கரா நிலம் இருக்குது எங்களுக்கு. மொத்தமே புறம்போக்கு தாங்குது.
அப்புறம்
மொத்தத்திலே கரும்பு தான் போட்டு வச்சுக்கிறேன்.
சரி சரி 12 மணிக்கு வரும், 12 காலுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவேன்.
கால் மணி நேரத்தில் வேலை செஞ்சு முடிச்சிருவா.
போதும், நீ கொடுத்து 140 ரூபாய்க்கு என்ன ஒரு பொழுது கொஞ்சம் கிடப்பாங்களா?
அப்போ 500 ரூபாய் கொடுத்தா அப்படியா அண்ணிய?
அரை மணி நேரம் செய்வேன். ஆமா.
அப்படியே அரை மணி நேரம் வேலை செஞ்சு கடன் அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
டே தம்பி தம்பி அண்ணி இங்க வருவா, அண்ணி வந்தாள்னா
தம்பி தம்பி அண்ணி வருவா, வந்தல்ல
பார்த்து அனுப்பிவிடான்னு சொன்னாரு.
நிஜமாவா?
உண்மையா சொன்னார், சத்தியமா சொன்னார், உண்மையா.
உன்னை பார்க்க சொன்னாரா? ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது. என் வீட்டுக்காரே உன்னை பார்க்க சொல்லிட்டாரு. எப்ப வரீங்க, எங்க வரீங்க, எப்படி பார்க்க போறீங்க, எந்த இடத்துல பார்க்க போறீங்க?
பேதடா, உங்க அறிவு இல்ல?
ஏன்பா
என்ன சொன்னாரு அங்க? பார்த்து வழி சொல்லி அனுப்ப சொன்னாரு.
அவர் வழி விட்டு விட்டாரு.
எங்கேயோ போயிட்டு அதுங்களோ.
பார்த்து அனுப்ப சொல்லுன்னு சொல்லதான் நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். இதுக்கு தான் மச்சின மத்தாரங்கிட்ட பேசக்கூடாது. எப்பா நீ நான் திடீர்னு பொட்டி கடை வச்சுட்டுக்கிறேன்.
பாமா இல்ல பங்கர் வச்சுக்கிறேன்.
பா வெத்தலை பாக்குறதா கூடாம்பா.
இந்த பாரு பீடி சீரை எடுத்து பாரு.
பீடி சிகரெட்லாம் எனக்கு பிடிக்காது. என் வீட்டுக்கார பாத்தியா?
புளி போடுவாங்க.
ஐயோ
போமா அந்த பாறை மேல படுத்துக்கிறேன். அப்புறம் போமா.
என்ன அப்படியா தேடுறது? ஒரு பொண்டாட்டி வந்து நானு ஏறினால பார்க்கலாம் அந்த பாறை மேல. ஐயோ அம்மா, அந்த ஆள் ஆட்டுக்குட்டி ஆட்டம் போய் நான் பிடிக்கிறவன ஏடி ஆட்டம். யோ மச்சான், என் வீட்டுல கீரை.
கீரை வேற இல்லை, மிளகா வேற.
யோ எங்கேயா உன்னை தாண்டுறியா?
தாண்டா ஏறி மேய்ச்சின்னு இரு. ம்
என்ன குரல் கேக்குது? ஆளை காண மாட்டியா?
டேய் மொத்தம் அந்த பரதநாட்டியமா ஆடிக்கிறான் அம்மா. டேய் இறங்கிடியா.
அம்மா ஐ என் வீட்டுக்காரு.
ம் ஐயன் வீட்டுக்காரு, அக்கு பக்கத்து வீட்டுக்காரு. அடி உங்க அம்மா நாரம் முண்டா. ஏய் கஞ்சதரம் என்ன பண்ணீங்களா? ஏய் அது கஞ்சி வர நேரமா, அது காத்திருக்கா நேரமா?
நீ
அடிக்கிறா குத்துறா குத்துறா. ஐயோ எப்போ ஓடியாங்க, அடிக்கிறா அடிக்கிறா அடிக்கிறா. ஐயோ ஐயோ.
ஏய், நான் வச்சா
ஏய் என்னயா எதை வச்ச அப்படி கேளு.
இல்ல, நான் வச்சேப்பா. கையை உன் மேல வச்சா கை வைக்கிறது மட்டும் ஊற கூட்டுறானியா? அடி உங்க அப்பா பால்வாடி ஸ்கூல், உங்க அப்பா திராசி ஸ்கூல், உங்க அம்மால அடிக்கிற அடி நீங்க அரைப்பொடி மூத்திர இன்னைக்கு பாய போற போது யாருக்கிட்ட பேசிக்கிற? கை வைக்காத முன்ன அடிக்கிறா மல்லோரியப்பா. ஆமா, அடி அடி வாடி நேரமா, அடி காத்திருக்க நேரமா. அம்மா வாடி வாடி வாடி.
யாரு?
உங்க அம்மாலாச்சு குமிரி தள்ளிட்டேன் பாரு அவளை. நம்மள மாரி அவனும் அடிக்க முடியாது. ஐயோ அம்மா, எப்பா
அடி அம்மா அடி அத்தாடி.
என்ன அடிச்சுட்டு அவ உக்காந்து இருக்கிறான்.
அடி அம்மா அடி அத்தாடி. என் நாம்பியா பூவாசா ஒண்ணுத்துக்கு உதவாத ஒன்னால ஒரு பொட்டலக்காடி.
லக்காடி.
நான் சும்மா இருந்தாலே
ஏ அங்க காலை ஒண்ணா விடா. ஏய்
நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்கிறானே,
அடிக்கோ நானே
அடிக்கிறானே.
என்ன குத்து குத்துரு குத்துறானே.
உன்னை எந்த தேடி நான் குத்தானே.
இரும்போ எங்க முனையோ இன்னாரு புரியலையோ, இரும்போ எங்க முனையோ.
பாத்து பாத்து பாத்துமா, வலிக்கு போச்சு. எல்லாரும் பாருங்க,
ஐயோ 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 ஐயோ.
வாயில
இரும்போ எங்க முனையோ இன்னாரு புரியலையோ, இரும்போ எங்க முனையோ.
பாத்து டெஸ்ட் வச்சு பாரு. மொத்தம் அந்த மாதிரி அடிச்சுக்கிற நாளைக்கு உதவுத்தா உதவுத்தால போத்தான்.
நான் எத்தனை அனுப்பணும், நான் ஏதை அனுப்பணும்? ஓ எனக்கு வந்து மனசு மனசு மன
சீமான பார்த்து என்னத்து ஊம்பி ஊம்பி ஆயிட்டுங்கிற நீ.
நான் பொண்ணா பிறந்த கொல்ல ஒரு பொடி மண்ணா பிறந்திருந்தா இந்த ஊர்ல இருக்கிற ஒடியாரு என்ன சட்டி பானை செஞ்சிருப்பா.
அப்படியே அமைதியா
அவன் சட்டி பானை செஞ்சாலும் அதுக்கு பல்லு எடுப்பாதான் வச்சிருப்பான்.
நான் எத்தனை நினைப்பனோ, நான் என் குறை என்னன்னு சொல்லுவனோ.
ஐயோ ஐயோ சூப்பரா இவரு, நீ நல்லா இவரு பாரு, அந்த மாதிரி தான் அழுகணும்.
ஐயோ செத்து போன மாதிரி இருக்கிறான் பாரு ஆம்படியா. ஐயோ
சுத்தியாத்தான் அந்த மேலே வச்சு வெட்டிட்டுங்க.
ஏன்னா தப்பா நினைக்கிற? உங்களுக்கு உதவி தானே பண்ணேன்.
நல்லா பண்ற உதவி போ.
டேய் எல்லப்பா,
அடே
அக்காட பாருடா, அக்கா குறைய கேளுடா.
அக்காவா?
அவன் உக்கால பார்த்தா உக்கா சும்மா இருப்பாளா சும்மா இருப்பாளா? பாத்து ரொம்ப வலிக்கு போகுது பல்லு.
நான் பாயை எடுத்துக்கினேன் ஓய்யா சாமியோ, நான் பாயை எடுத்துக்கினேன். நான் பக்கத்து தெருவு போனாலும்
உன்னை பார்த்து சிரிக்கிறாங்களா இல்லை தள்ளிக்கின்னு குத்துறாங்களா?
அட பாய் மனுஷா, என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமா?
சொல்லு.
எனக்கு தும்ப பூ மேனியடா,
நேத்து துளக்கனாண்ட போனே அம்மா,
எனக்கு வண்ண பூ மேனியடா,
நாளைக்கு நீ வண்ணாங்கட்டா போவியம்மா,
எனக்கு மல்லிப்பூ மேனியடா டா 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 டா.
நாளைக்கு நீ மார்வாண்டி கடைக்கு போவியா? D D D D D D D. பொம்மால இவனா என்ன வச்சுட்டு ஒப்பாரி வச்சுன்னுக்குறான். இதில் எல்லாம் பார்த்து சிரிக்கிறாளுங்க. பொம்மாளே யாருக்கிட்ட பேசுறான்?